தென் அமெரிக்க நாடுகளான Chile, அர்ஜென்டினாவின் தெற்கு கடற்கரைகளில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கின. பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். உள்ளூர் நேரப்படி பிற்பகல் இரண்டு மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் அர்ஜென்டினாவின் உஷுவாயா நகரத்தின் கடற்கரையிலிருந்து இருநூற்று பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து Tsunami எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் நாட்டின் தெற்கு முனைக்கு அருகில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மாகலன்ஸ் பகுதி முழுவதும் கடற்கரையோர மக்கள் வெளியேற அழைப்பு விடுத்துள்ளதாக Chile ஜனாதிபதி கேப்ரியல் போரிக் கூறினார். இந்த நேரத்தில் தயாராக இருப்பதும் அதிகாரிகளுக்கு துணை நிற்பதும் தான் நமது கடமை. பிராந்திய மற்றும் தேசிய அளவிலான இடர் மேலாண்மை அமைப்பு தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். Tsunami எச்சரிக்கையால் மக்கள் முப்பது மீட்டருக்கும் அதிகமுள்ள உயரமான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த அதிர்வுகள் ஏற்படுவதாக கூறப்படும் நிலையில் பாதிப்பு பற்றிய தகவல் வெளியாகவில்லை.